துலாம் ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் மிகவும் சமநிலையானதாகவும் உறவுகளை வலுப்படுத்துவதற்கு சிறந்ததாகவும் இருக்கும். பணியிடத்தில் உங்கள் நயவான பேச்சும் ஒத்துழைப்பும் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்றுத்தரும். கலை, வடிவமைப்பு, வணிகம் அல்லது பொது உறவுகள் துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு இது மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் கவர்ச்சியும் புரிதலும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். வணிகர்களுக்கு புதிய கூட்டாண்மைகள் அல்லது ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் உயரலாம். ஆனால் ஆவணங்களை கவனமாக பரிசீலிக்கவும், குறிப்பாக சட்ட ஆவணங்களில் கையெழுத்திடும்போது. நிதி விஷயங்களில் செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். பழைய முதலீடுகளில் இருந்து வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் புதிய முதலீடுகளுக்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. காதல் வாழ்க்கையில் துணையுடன் இனிமையான, உணர்ச்சி நிறைந்த உரையாடல்கள் உறவை மேம்படுத்தும். உங்கள் கவர்ச்சியான அணுகுமுறையும் புரிதலும் உறவில் நெருக்கத்தை அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு புதிய அறிமுகங்கள் காதல் உறவாக மலர வாய்ப்பு உள்ளது. உடல்நலத்தில் சிறுநீரகம், முதுகுவலி அல்லது மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு கவனம் தேவை. யோகா, மூச்சு பயிற்சிகள் அல்லது மென்மையான உடற்பயிற்சி மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியமான உணவு, குறிப்பாக பச்சை காய்கறிகள் மற்றும் நீர் உட்கொள்ளல் உடல் நலத்தை மேம்படுத்தும். ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் சிம்ம ராசியில் 11ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் நண்பர்களின் ஆதரவு மற்றும் சமூக வட்டாரத்தில் மதிப்பு உயரும். செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக பயணங்கள் மற்றும் தனிமை மன அமைதியை தரும். குரு 10ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் தொழில் வளர்ச்சி மற்றும் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். சுக்கிரனின் செல்வாக்கு 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் கவர்ச்சியான வாய்ப்புகள் உருவாகும். இந்த சாதகமான நிலை ஆகஸ்ட் 28 வரை தொடரும். பின்னர் சுக்கிரனின் மாற்றத்தால் சிறு தடைகள் ஏற்படலாம். ஆனால் உங்கள் நயவான அணுகுமுறையும் சமநிலையான மனநிலையும் இந்த தடைகளை எளிதாக கடக்க உதவும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை உங்கள் படைப்பாற்றலும் கவர்ச்சியும் முக்கிய பலன்களை தரும். பணியிடத்தில் உங்கள் கலைத்திறன் மற்றும் ஒத்துழைப்பு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். காதல் வாழ்க்கையில் உங்கள் கவர்ச்சியான பேச்சு உறவை வலுப்படுத்தும். உடல்நலத்தில் முதுகு வலி அல்லது சிறுநீரக பிரச்சனைகளுக்கு கவனம் தேவை. யோகா மற்றும் மூச்சு பயிற்சிகள் பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரமாக வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி கோயிலில் விளக்கு ஏற்றி வெள்ளை இனிப்பு தானம் செய்வது நல்ல பலனை தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை உங்கள் நயவான அணுகுமுறையும் தொடர்பு திறனும் முக்கியமாக இருக்கும். பணியில் உங்கள் புரிதல் மற்றும் ஒத்துழைப்பு மேலதிகாரிகளின் அங்கீகாரத்தை பெறும், குறிப்பாக கலை, வணிகம் அல்லது பொது உறவுகள் துறைகளில்.
காதல் வாழ்க்கையில் உங்கள் இனிமையான பேச்சு உறவை மகிழ்ச்சிகரமாக்கும். உடல் நலத்தில் மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றி கருப்பு உணவு தானம் செய்வது நன்மை தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை உங்கள் ஆர்வமும் உறுதியும் முக்கிய பலன்களை தரும். பணியில் உங்கள் தலைமைத்துவ திறன் மற்றும் ஒத்துழைப்பு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். காதல் வாழ்க்கையில் உங்கள் உணர்ச்சி நிறைந்த உரையாடல்கள் உறவை வலுப்படுத்தும். உடல் நலத்தில் செரிமான பிரச்சினைகளுக்கு கவனம் தேவை. பச்சை காய்கறிகள் மற்றும் நீர் உட்கொள்ளல் உதவும். பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் விஷ்ணு கோயிலில் துளசி மாலை அணிவித்து மஞ்சள் இனிப்பு தானம் செய்வது நல்ல பலனை தரும். துலாம் ராசிக்காரர்கள் நாளை தங்கள் நயவான அணுகுமுறையையும் சமநிலையான மனநிலையையும் பயன்படுத்தி முக்கிய இலக்குகளை அடைய முயற்சிக்க வேண்டும். பணியில் உங்கள் கவர்ச்சியும் ஒத்துழைப்பும் நீண்டகால வெற்றிகளுக்கு அடித்தளம் அமைக்கும். குடும்பத்தில் சிறு பதற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் இனிமையான பேச்சால் அவற்றை எளிதாக கையாள முடியும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடனான தொடர்புகள் நாளை உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். பயணங்கள், குறிப்பாக வேலை அல்லது குடும்பம் தொடர்பானவை, வெற்றிகரமாக அமையும். ஆன்மீகத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் நாளை தியானம் அல்லது கோயில் வழிபாட்டில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். துலாம் ராசிக்காரர்கள் நாளை தங்கள் உணர்ச்சிகளை சமநிலையில் வைத்திருப்பது முக்கியம், குறிப்பாக முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது. உங்கள் கவர்ச்சியும் புரிதலும் நாளை உங்களை முன்னோக்கி நகர்த்தும். இந்த சாதகமான காலகட்டத்தில் உங்கள் இலக்குகளை அடைவதற்கு தெளிவான திட்டமிடல் மற்றும் உறுதியான முயற்சிகள் முக்கியம். ஆகஸ்ட் மாத இறுதி வரை இந்த சாதகமான நிலை தொடரும். ஆனால் சுக்கிரனின் மாற்றத்திற்குப் பிறகு சிறு தடைகள் ஏற்படலாம். இவற்றை உங்கள் நயவான அணுகுமுறையால் எளிதாக கடக்க முடியும். பொதுவான பரிகாரமாக வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி கோயிலில் விளக்கு ஏற்றி ஏழைகளுக்கு வெள்ளை இனிப்பு தானம் செய்வது நல்ல பலனை தரும்.